அது 1994 ஜூன் 10, சாக்ரமெண்டோ, கலிஃபோர்னியா. டெப்ராவும் அவங்களுடைய ஹஸ்பண்டும் அவங்க ரிலேட்டிவ் வீட்டில் தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா டைம் விடியற்கால 3 மணி இருக்கும். அப்போ டெப்ரா திடீர்னு எழுந்து கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு இன்னைக்கு போயே ஆகணும் அப்படின்னு தோணுது. அதனால அவங்க ஹஸ்பண்டை எழுப்பி நம்ம இன்னைக்கு கண்டிப்பாக இப்போவே நம்ம வீட்டுக்கு போய் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க ஹஸ்பண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ ஏதாவது கெட்ட கனவு கண்டிருப்ப, அதனால தான் உனக்கு இப்படி தோணுது. அதனால நீ இப்போ தூங்கு, உனக்கு காலையில் இதே மாதிரி தோணுச்சுன்னா நம்ம கண்டிப்பாக வீட்டுக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறமா டெப்ராவும் தூங்க ஆரம்பிக்கிறாங்க. மறுபடியும் தூங்கிட்டே இருக்கும்போது மறுபடியும் அவங்களுக்கு அதே தான் தோணி இருக்கு. அதனால அவங்க ஹஸ்பண்ட் எழுப்பி நம்ம இப்போவே கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு போய் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ டெப்ராவோட ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க ரிலேட்டிவ் வீட்டில் தான் தங்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு நாங்கள் இங்கேருந்து கிளம்புறோம் அப்படின்னு ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இப்படி போயிட்டே இருக்கும்போது பில்லியன் பெண்ட் அப்படின்னு ஒரு ரோடு வரும்போது அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணோட இறந்த உடல் ஒரு ரோட்டோரமாக இருக்கிறத பார்க்குறாங்க. அதுக்கு அடுத்தது என்ன நடந்தது அப்படின்றத வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Mr. Digil, நான் உங்கள் சஞ்சய். பில்லியன் பெண்ட் அப்படின்ற ரோடு என்னன்னாக்கா, அந்த ரோடு பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்கும். கொஞ்சம் மிஸ் ஆனாலும் மலையிலேருந்து கீழே விழ வேண்டியதுதான். அப்படிப்பட்ட ரோடு தான் அந்த ரோடு. அந்த ரோட்டில் தான் இப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு பெண்ணோட இறந்த உடலை பார்க்குறாங்க. இதை உடனே பார்த்தீங்கன்னா டெப்ரா அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட இது மாதிரி சொல்கிறாங்க, நான் ரோட்டோரமாக ஒரு பெண்ணோட இறந்த உடலை பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு டெப்ராவோட ஹஸ்பண்ட் என்ன சொல்கிறாருன்னா, சரி நம்ம அது என்னன்னு போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி சொல்லிட்டு காரை ஸ்லோ பண்ணுறாரு. அதுக்கு டெப்ரா என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை நீங்கள் காரை ஸ்லோ பண்ணாதீங்க, வேகமாக போங்க, இது நம்மளை பிடிக்கிறதுக்கான ஒரு ட்ராப்பாக கூட இருக்கலாம். நம்ம அங்கே என்னன்னு பார்க்க போகும்போது சில பேர் நம்மளை வந்து அட்டாக் பண்ணுவாங்க, அதுக்கான ட்ராப்பாக கூட இருக்கலாம். நீங்கள் தயவு செய்து காரை ஸ்லோ பண்ணாதீங்க, இங்கேருந்து வேகமாக போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக இவங்க ரெண்டு பேரும் அங்கேருந்து வேகமாக கிளம்பிடுறாங்க. இப்படி போயிட்டே இருக்கும்போது டெப்ரா என்ன சொல்கிறாங்கன்னா, வழியில் எங்கன்னா டெலிஃபோன் பூத் இருந்துச்சுன்னா நம்ம ஃபோன் பண்ணி போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி போயிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சில கிலோமீட்டர் தாண்டி ஒரு டெலிஃபோன் பூத் இருக்குது. அப்போ உங்கள் காரை ஒரு கார் பார்க்கிங்கில் நிற்க வச்சுட்டு டெலிஃபோன் பூத்தில் வந்து நாங்கள் இது மாதிரி புல்லியன் பென் அப்படின்ற ஒரு ரோடு வரும்போது நாங்கள் ஒரு பெண்ணோட இறந்த உடலை பார்த்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. போலீஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, சரி நீங்கள் அங்கே வெயிட் பண்ணுங்கள், நாங்கள் உடனே வந்துட்டோம், அந்த பொண்ணோட இறந்த உடலை எங்கே பார்த்தீங்க அப்படின்ற இடத்த எங்களுக்கு காமிச்சிட்டு நீங்கள் அங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, அது இரவு நேரம் இல்லையா, நாங்கள் போயிட்டு தேடுறதுக்கு ரொம்ப லேட் ஆகிரும், இவங்க தான் அந்த இடத்த பார்த்தாங்கல்ல அந்த இடம் தான் அப்படின்னு சொல்லிட்டா சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும், அதனால தான் அப்படி சொல்கிறாங்க. அடுத்து போலீஸும் அங்கே வந்துடுறாங்க. போலீஸ் வந்த உடனே என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்களும் உங்கள் ஹஸ்பண்டும் உங்கள் காரில் முன்னாடி போயிட்டு இருங்க, நாங்கள் எங்களோட காரில் பின்னாடி வரோம். அப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த பெண்ணோட இறந்த உடல் எங்கே பார்த்தீங்களோ அது கொஞ்சம் முன்னாடியே நீங்கள் நின்றுடுங்க, அதுக்கப்புறமா நாங்கள் போய் அந்த இடத்த பார்த்துட்டு அங்கே இருக்காங்களா இல்லையா அப்படின்னு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுக்கு அடுத்ததாக இவங்க போயிட்டே இருக்கும்போது அந்த இடம் வந்த உடனே கொஞ்சம் முன்னாடி இவங்க 2 பேரும் நின்றுறாங்க. அதுக்கு அடுத்ததாக போலீஸ் அங்கே போய் செக் பண்ணி பார்க்குறாங்க. ரொம்ப நேரம் கழிச்சு போலீஸ் அங்கேருந்து திரும்பி வராங்க. திரும்பி வந்த உடனே டெப்ரா கிட்டேயும் அவங்க ஹஸ்பண்ட் கிட்டேயும் என்ன சொல்கிறாங்கன்னா, இது மாதிரி எந்த ஒரு இறந்த உடலையும் நாங்கள் பார்க்கல அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே டெப்ரா கோவப்பட்டு, நான் என்ன பொய் சொல்கிறேன்னா, அங்கே தான் நாங்கள் பார்த்தோம், நீங்கள் ஒழுங்காக செக் பண்ணுங்க அப்படின்னு போலீஸ்கிட்டே சொல்கிறாங்க. சரி மேம், நீங்கள் சொல்கிறத நாங்கள் நம்புகிறோம், ஆனால் அங்கே இப்போ எந்த இறந்த உடலுமே இல்லை, நாங்கள் நாளைக்கு வந்து இன்னும் நல்லா செக் பண்ணி பார்க்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக டெப்ராவும் அவங்க ஹஸ்பண்டும் வீட்டுக்கு போயிடுறாங்க. போலீஸும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துடுறாங்க. இங்கே போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துட்டு அந்த புல்லியன் பெண் அப்படின்ற இடத்துல இருந்து ஒரு பெண்ணோட இறந்த உடல் இருந்துச்சு அப்படின்ற பேசிட்டு இருந்தாங்க. அப்போ தான் ரிச் அப்படின்ற ஒரு போலீஸ் அங்கே என்ட்ரி கொடுக்குறாரு. என்ன பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, இது மாதிரி புல்லியன் பெண் அப்படின்ற ஒரு இடத்துல ஒரு பெண்ணோட இறந்த உடலை பார்த்தேன் அப்படின்ட்டு டெப்ரா அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அதை தான் பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அங்கே வந்து ரிச் அப்படின்ற போலீஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆமாம், இதுக்கு முன்னாடி 4 நாள் முன்னாடி கூட புல்லியன் பெண் அப்படின்ற அதே ரோட்டில் கிறிஸ்டியானா ஸ்டியூபி அப்படின்ற ஒரு பெண்ணும் அவனுடைய பையனான நிக்கும் காணோம் அப்படின்ட்டு ஒரு கம்ப்ளைண்ட் வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாரு. கேட்ட உடனே அந்த போலீஸ்காரர் ரொம்ப குழம்பி போயிடுறாரு. அது மட்டும் இல்லாமல் இவருக்கு ரொம்ப அதிர்ச்சியாகவும் இருந்துச்சு. விடியற் காலையில் ஆன உடனே நம்ம கண்டிப்பாக போயிட்டு அந்த இடத்த நல்லா விசாரிக்கணும், அது மட்டும் இல்லாமல் எல்லாத்தையும் தரவா செக் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு. விடியற் காலையிலையும் வருது. அந்த இடத்துக்கு போயிட்டு நல்லா போலீஸ்காரங்கெல்லாம் செக் பண்ணி பார்க்குறாங்க. சுற்றி முற்றி செக் பண்ணதில் அங்கே ஒரு சின்ன பையனோட ஷூ மட்டும் கிடைக்குது. அதுக்கப்புறமா நல்லா டீப்பாக உள்ளே போய் செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு அந்த போலீஸ்காரர் நினைக்கிறாரு. இப்படி உள்ளே போய் பார்க்கும்போது தான் அந்த காட்டுக்கு நடுவில் ஒரு மரத்தில் மோதி ஒரு ரெட் கலர் கார் நசுங்கி இருக்கிறத பார்க்குறாரு. அந்த காருக்குள்ளே போய் செக் பண்ணும்போது ஒரு பெண் இறந்து கிடக்கிறத பார்க்குறாரு. அந்த பெண் வேற யாரும் இல்லை, கிறிஸ்டியானா ஸ்டியூபிட் தான். அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய பையனை காணாமல் போனாங்க இல்லையா, அந்த சின்ன குழந்தை 4 நாட்களாக உயிருக்கு போராடிட்டு அங்கே தான் இருந்திருக்கான். இதை பார்த்த உடனே அந்த சின்ன பையனை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க. அப்போது டாக்டர் எல்லாம் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த சின்ன பையனை காப்பாற்றிட்டதுக்கு அப்புறமா போலீஸ்கிட்ட அந்த டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் இன்னும் 1 மணி நேரம் லேட்டாக கொண்டு வந்திருந்தாலும் இந்த சின்ன பையனை காப்பாற்றிருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ போலீஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஆக்சிடென்ட் ஆனதுக்கப்புறமா தன்னோட பையனை யாராவது காப்பாற்ற கூப்பிடலாம் அப்படின்ட்டு கிறிஸ்டியானா ஸ்கியூபி அந்த ஆக்சிடென்ட் ஆன இடத்துலேருந்து ரோட்டு ஓரத்துக்கு வந்திருப்பாங்க. அப்போ தான் டெப்ராவும் அவங்களுடைய ஹஸ்பண்டும் இதை பார்த்துருப்பாங்க. யாருமே வரலை அப்படின்றதுக்கு அப்புறமா தான் மறுபடியும் அதே இடத்துக்கு போயிருப்பாங்க. அப்போ தான் இறந்துருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இவங்க நினைச்சதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் டாக்டர் ரிப்போர்ட்ல என்ன வந்திருக்குன்னா, இவங்க கார் ஆக்சிடென்ட் ஆன சில நிமிஷத்துலேயே இறந்து போயிட்டாங்க அப்படின்னு வந்திருக்கு. இப்போ போலீஸ் அங்கே போயிட்டு நல்லா விசாரிக்கலன்னா அந்த சின்ன பையனை காப்பாற்றிருக்கவே முடியாது. அங்கே போய் விசாரிக்கிறதுக்கு காரணமே டெப்ரா தான். நான் இங்கே ஒரு பொண்ணோட இறந்த உடலை பார்த்தேன் அப்படின்னு டெப்ரா போலீஸ்க்கு கால் பண்ணலைன்னா போலீஸும் அங்கே வந்திருக்க மாட்டாங்க, அந்த சின்ன பையனை காப்பாற்றிருக்க முடியாது. இப்போ டெப்ரா அந்த 3 மணி இரவில் கண்டிப்பாக வீட்டுக்கு போயே ஆகணும் அப்படின்னு தோணலைன்னா அந்த பக்கமும் போயிருக்க மாட்டாங்க, அந்த சின்ன பையனையும் காப்பாற்றிருக்க முடியாது.
இது எல்லாமே உச்சகட்ட கோ இன்சிடென்ட்ஸ் அப்படின்னு நினச்சிருந்தாலும் ஒரு பையனை காப்பாற்ற ஒரு அம்மா இதை கூட பண்ண மாட்டாங்களா அப்படின்னு நினச்சி பாருங்க. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்ததாக எந்த வீடியோ வேணும் அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன்.